பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம், பொறுமையாக வந்து பார்ப்போம், கற்றுக்குங்க. ஸோ மேலே எங்கே வரைக்கும் போனால் மேலே இங்கே பாருங்கள், ட்ரெண்ட் லைனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இது ஒரு ஹையு, இது கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே வந்து இந்த லோவை கட் பண்ண முடியாமல் மேலே போகும்போது இந்த ஹைக்கு கொஞ்சம் இப்போ அடுத்த தடவை வந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே இந்த ட்ரெண்ட் லைனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத ட்ரெண்ட் லைன்ஸ் வந்து டெலீட் பண்ணிடுங்க, அது தேவையில்லை. இப்போ என்ன ஐடியா அப்படின்னா, இப்போ என்ன ஐடியானா, அவன் கீழே வந்தான்னா இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. இந்த லோவை கட் பண்ணி கீழே போனான்னா இன்னும் கீழே போவான். அப்போ இது கூட நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இது வந்து எக்ஸ்பேண்டிங் சேனல் பேட்டர்னாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. இது வரைக்கும் வந்து ஒருவேளை ரிவர்ஸ் ஆனான்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபார்ம் டார்கெட்டு இது, அவ்வளோதான். இங்கே வந்து ரிவர்ஸ் ஆனானா கன்ஃபார்ம் டார்கெட் அது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். சும்மா அப்படியே இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்க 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 தெரியும். எப்போவுமே நம்ம பேசுகிற பேட்டர்ன் அடிக்கடி வந்து வர்ற பேட்டர்ன், மேலே கீழே மேலே கீழே மேலே. கீழே வந்ததுன்னா கீழே போயிடும், மேலே போச்சுன்னா மேலே போயிடும். கொஞ்சம் இப்படி ரிவர்ஸ் வந்துட்டு கூட இப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது. இது ப்ரீவியஸ் வீடியோஸில் நிறைய வீடியோஸில் இந்த பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். நிறைய தடவை இந்த பேட்டர்ன் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது எல்லா டைம் ஃப்ரேம்லேயுமே வரத்தான் செய்யும். சரி, ஓகே, பேட்டர்ன் எல்லாமே ஓகே. பட் ஆனால் சீக்வன்ஸ் தான் ஃபாலோ பண்ணணும். என்ன சீக்வன்ஸு? இதை கட் பண்ணக்கூடாது. இதை கட் பண்ணி கீழே போயிட்டானா கீழே போயிடுவான், இல்லைன்னா போகமாட்டான். எது வரைக்கும் பை, இது வரைக்குமே பை தான். இங்கிருந்து ரிவர்ஸ் ஆனானா என்ன ஆவான், இங்கே போயிடுவான். இந்த பேட்டர்ன் வந்து அப்படி தான் வந்து வேலை செய்யுது, வேலை செய்யும். ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கிறான் மேலே. ஸோ இது வந்து இங்கேருந்து கிளம்பி அவன் வந்து என்ன பண்ணணும், இவ்வளோ தூரம் போகணும்னு நம்ம வந்து அதை அப்படி தான் பேட்டர்ன் வந்து வேலை செய்யும். போயிட்டு கீழே வந்துட்டு மேலே போகணும், இவ்வளோ தூரம் போயிருக்கணும். ஏன் வந்து கீழே வரான்னு தெரில. பட் ஆனால் கீழே வந்தானா என்னன்னா இதுதான், இதை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணானா கீழே போயிடுவான். அப்புறம் நம்ம ட்ரெண்டெல்லாம் மாற்றி வச்சுக்க வேண்டியதான், அப்புறம் சீக்வன்ஸ் எல்லாத்தையும் மாற்றிக்க வேண்டியதான், கீழே போவான் அப்படின்ட்டு நம்ம அடுத்தடுத்து வந்து கீழேயா மேலேயா கீழேயா மேலேயா பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இவ்வளோதான் டிரேடிங். சரி, ஓகே, என்னென்ன பார்த்துருவோமா? எங்கே வந்து ரிவர்ஸ் ஆனால் பார்த்தீங்களா?
இதானே ஏற்கனவே நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சது. மேலே இவ்வளோ தூரம் தள்ளி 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 கொண்டு போனான்னா இந்த இடத்துல எவ்வளோ நேரமாக நின்றுருக்கான் பாருங்கள். இந்த மாதிரி நிற்கக்கூடாது. இந்த மாதிரி போடுறானா போயிட்டே இருக்கணும். புல் பேக்கு மேலே, புல் பேக்கு மேலே, புல் பேக்கு மேலேன்னு போனானா போயிடுவான். போயிட்டே இருக்கிறான். புல் பேக்கு மேலே போக மாட்றான், புல் பேக்கு மேலே போக மாட்றான், புல் பேக்கு மேலே போக மாட்றான், கீழே வந்துட்டான். சரியா? ஆக மொத்தம் நமக்கு சீக்வன்ஸ் தெரியும். அந்த சீக்வன்ஸ் பிரகாரம் இதை கட் பண்ணக்கூடாது. இது வரைக்கும் I am going to take a buy trade. இங்கேயே ஒரு பை ட்ரேட் எடுத்துட்டேன்னா இந்த இடத்துல ரொம்ப நேரமாக நிற்கிறான்னு இந்த இடத்துல பை ட்ரேட், அந்த பை ட்ரேடு எது வரைக்கும் ஹோல்ட் பண்ணுவேன்? இதுக்கு கீழே போய் க்ளோஸ் வைக்கிற வரைக்கும் ஹோல்ட் பண்ணுவேன். போய் க்ளோஸ் வச்சானா அப்புறம் கம்முன்னு வந்து எக்ஸிட் பண்ணிட்டு தான் போகணும். லாஸை புக் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. சரி, ஓகே. என்ன நடக்குது? போகிறானா? போயிட்டானா? பேட்டர்ன் வந்து என்றைக்குமே வந்து அதாவது ஒரு 90% வந்து வேலை செஞ்சுருவான். 90% வேலை செய்யும். கொஞ்சம் விதவிதமாக வேலை செய்யும். இப்போ இந்த பேட்டர்ன் வந்து நிறைய தடவை நம்ம வந்து பார்த்துருக்குறோம். என்ன ஆகும்னா இப்படி தான் போகும். ஆனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டான், கொஞ்சம் இங்கிருந்தே ரிஜெக்ட் ஆகி திரும்ப வர்ற மாதிரி வந்துட்டு அப்புறம் திரும்ப போயிட்டான். அவன் டார்கெட்டுக்கு போயிட்டான். ப்ரீவியஸ் லெவலில் பிரேக் பண்ணுற வரைக்கும் நோ சான்ஸ், நோ சான்ஸ். அவன் போகவே மாட்டான். எங்கே வந்து எப்படி வந்து திரும்புகிறான் பார்த்தீங்களா? ப்ரீவியஸ் லெவலில் இங்கே இருக்குது, entry at exit. என்னது இந்த இடத்துல வந்து எவ்வளோ நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கான் பாருங்க. மேலேருந்து ஒரு பெரிய ட்ராப்பு என்ன பண்ணியிருக்கான், ப்ரீவியஸ் ஐக்கு போக முடியாமல் அங்கேருந்து கீழே வந்திருக்கான். இந்த இடத்துல ஒரு ஐ வச்சான், அந்த ஐயை கட் பண்ண முடியல, அந்த ஐயை கட் பண்ண முடியல, கீழே வந்துட்டான். கீழே எங்கே வந்திருக்கிறான், ப்ரீவியஸ் லெவலுக்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்தினா இங்கேருந்து வந்து மேலே போயிட்டான். என்ன பண்ணணும் அவன்? இதை கட் பண்ணணும். இதை கட் பண்ணானா மேலே போயிடுவான். மேலேனா கொஞ்சம் மேலே போவான், அடுத்த லெவலுக்கு வந்து போவான். கொஞ்ச நாச்சும் புள்ளிஷாக வந்து இருப்பான். எப்போ ட்ரெண்டே மாறும்? 1 ஹவரில் கட் பண்ணால் தான் ட்ரெண்டே மாறும். அது வரைக்கும் வந்து ட்ரெண்டை மாற்ற மாட்டாங்க. எங்கே போய் கீழே வந்தான் பார்த்தீங்களா? சும்மா ஜஸ்ட் லைக் that. இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்களே, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மிஸ் ஆச்சு. ஒரு சில இடத்துல இந்த இடத்துல போய் க்ளோஸ் வச்சுருப்பான், இங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்திருப்பான், அப்புறம் அங்கேருந்து விழுந்துருவான். ஒரு சில நேரங்களில் அது நடக்காது. ஆனால் இந்த லெவலுக்கு போனான்னா அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி வந்து மேலே போகணும். போனால் தான் போவான், இல்லைனா போகவே மாட்டான், நடக்கவே நடக்காது. நீங்கள் பை மாதிரியே தெரியும், நீங்கள் பை பண்ணுவீங்க, கீழே போயிடுவான். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது? கீழேருந்து மேலே போனால் கீழே வந்துட்டு மேலே போக ட்ரை பண்ணுறான்.
கன்ஃபார்மாக போயிடுவானான்னு தெரியாது, ஏன்னா பேச்சுவார்த்தை ரொம்ப நேரம் நடத்துகிறான். பட் ஆனால் ஒரு நல்ல தகவல் என்னென்னா, இது லோ, அந்த லோவை கட் பண்ண முடியல பாருங்க. இந்த தடவை வந்தாலும் வந்து பையாய் மேலே தான் போகிறான் பாருங்க. அதுவும் இந்த லெவலுக்கே வந்து தான் போகிறான் பாருங்க. இந்த ட்ரெண்டுக்குள்ளார இருக்கிற குட்டி ட்ரெண்டு இது. ஸோ இதை கட் பண்ணால் கீழே போயிடுவான், கட் பண்ணவே மாட்டான் பாருங்க, மேலே தான் போகிறான் பாருங்க. சரி ஓகே, இங்கே ட்ரெண்டாக ஆரம்பிச்சிட்டானா, இந்த ட்ரெண்டு இப்படி மேலே போனானா, கீழே வந்து மேலே போனானா, கீழே வந்து மேலே போகணும், போக மாட்றான். இவன் போவானா மாட்டானா பார்த்துருவோமா? போகலை போகலை, அவ்வளோதான், கீழேயே போயிட்டான். இப்போது உங்களுக்கு வந்து இவ்வளோ நேரம் நம்ம வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோமே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கா? இது வந்து என்னடா இது இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, இதை நம்ம இவ்வளோ நாளாக வந்து சிக்னலை பார்க்குறோம், யார்ட்டோ கால்ஸ் வாங்குகிறோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம், ஏன் இவ்வளோ நாள் நம்ம இதெல்லாம் பண்ணணும் நம்ம அப்படின்னு எதனா உங்களுக்கு தோணுதா?